வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2026 ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கை வரும் நாட்கள் கடுமையான மழைப்பொழிவை சந்திக்க இருக்கிறது. நீங்கள் கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், வவுனியா, மேலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரேலியா, பதுளை சுற்று வட்டாரங்கள், பனாமா சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வரும் நாட்கள் கன முதல் மிக கனமழை, அதிலும் மட்டக்களப்புக்கு வடக்கு பகுதி அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வட மாகாணங்களுக்கு அதிகபட்சம் 300 மில்லிமீட்டர் முதல் 400 மில்லிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தரைக்காற்றும் வரும் நாட்கள் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்றும் வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்துள்ளது. இந்த நிகழ்வு சுமார் இலங்கைக்கு அம்பாறைக்கு தென்கிழக்கு பகுதியில் 440 கிலோமீட்டர் தொலைவிலும், திரிகோணமலைக்கு தென்கிழக்கு பகுதியில் 550 கிலோமீட்டர் தொலைவிலும் நிகழ்வு நிலை கொண்டுள்ளது தாழ்வு மண்டலம். இந்த நிகழ்வு வடமேற்காக முன்னேறி வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து மீண்டும் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும்பொழுது செயல் இழந்து நாளை ஜனவரி 9ஆம் தேதி மாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவுக்கு தெற்கு பகுதி தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தரையேறும் பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தரையேறும். தரையேறிய பிறகு வேகமாக செயலிழக்கும். அதிகபட்சம் இந்த நிகழ்வு வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்கள் வரை முன்னேறி சென்று மீண்டும் தெற்கு நோக்கி திரும்பி தலைமன்னாருக்கு தெற்கு பகுதி அல்லது புத்தளத்துக்கு தெற்கு பகுதி மன்னார் வளைகுடாவில் இறங்கி மீண்டும் தென்மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இன்று ஜனவரி 8ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அம்பாறை சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மட்டக்களப்புக்கும் கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று நுவரேலியா, பதுளை சுற்று வட்டாரங்கள், பனாமா சுற்று வட்டாரங்கள் பரவலாக கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்பது. அதே வேளையில் வடக்கு உள்ள மாகாணங்களுக்கும் இன்று படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்பது. தம்புள்ளை, முல்லைத்தீவு இந்த இடங்களாம் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களெல்லாம் இரவு நேரங்களில் அல்லது அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நுவரேலியா சுற்று வட்டாரங்களாம் இன்று பரவலாகவே கன முதல் மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நாளை ஜனவரி 9ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. அதுவும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்கும். வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. கண்டி, அதன் பிறகு நுவரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைக்க வாய்ப்பது. பதுளை சுற்று வட்டாரங்கள், பனாமா சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. அம்பாந்தோட்ட கிழக்கு பகுதியும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மாலை நேரங்களில் திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் அதீத கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் வவுனியா, கிளிநொச்சி, தலைமன்னார், யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கெல்லாம் அதீத கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புளை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் பாதிக்கும் மழைப்பொழிவு என்பது அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைத்தாலும் ஒரு இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திரிகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, புத்தளம், மன்னிக்கணும், தலைமன்னார், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் அதீத மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு நாள் இரவு மட்டுமே அதிகபட்சம் 30 சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 30 சென்டிமீட்டருக்கு மேல் தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் ஒரு தீவிர மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஜனவரி 9ஆம் தேதி மாலைக்கு பிறகு ஜனவரி 10ஆம் தேதி காலைக்குள் ஒரு தீவிர மழைப்பொழிவு வட மாகாணங்கள் எதிர்கொள்ள காத்திருக்கிறது. அதே வழியில் ஜனவரி 10ஆம் தேதியும் வட மாகாணங்களுக்கு கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களெல்லாம் பரவலாக கனமழை, மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி கிழக்கு மாகாணம் குறைந்து வட மாகாணங்களுக்கு தீவிர மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி தான் கிழக்கு மாகாணங்களுக்கு சற்று குறைந்து வட மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜனவரி 11ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மீண்டும் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஜனவரி 12ஆம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 13, 14 தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொங்கல் அன்று தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே சில பகுதிகளில் மட்டுமே மழை கிடைக்கும். படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் இலங்கை. ஆனால் பாதிக்கும் மழை என்பது ஜனவரி 9, 10, 11, 12, 13ஆம் தேதி வரை பாதிக்கும் மழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி வரை தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக மீன்பிடிக்க அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 12ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இலங்கையில் உள்ள மக்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நாளை மேலும் ஒரு விரிவான வானிலை அறிக்கையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.